இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். எல்லா ஜெபத்துக்கு ஆயத்தமாக விசுவாசம் இருக்கிறேன். கர்த்தர் இந்த நாளில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை வாசிப்போம். அது சங்கீத புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறு ஐந்து ஆறு வசனங்களை வாசிப்போம்.
கண்ணீரோடு விதைக்கிறவர்கள்
கண்ணீரோடு விதைக்கிறவர்கள்
கெம்பீரத்தோடே அறுப்பார்கள்.
கெம்பீரத்தோடு அறுப்பார்கள்.
அள்ளி தூவும் விதையை
அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான்.
சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான்.
ஆனாலும் தன் அறுத்தரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு திரும்பி வருவான். அல்லேலூயா. உன் கண்ணீரை ஆழ்ந்த களிப்பாய் மாற்ற போறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உன் கண்ணீரை காண்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இதில் நாங்கள் பார்க்கும்போது தன்னுடைய கண்ணீரோடு அவர் போய் விதைக்கிறார், அறுவடை செய்கிறார். ஆண்டவரே, எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு, இது கடைசி, என்னுடைய வீடு எல்லாம் விற்று நான் இந்த நிலத்தை நான் போய் விற்க நான் செய்ய போகிறேன்னு சொல்லி கர்த்தர் அந்த கண்ணீரை நூறு மடங்கு தேவன் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நாயின் என்னும் ஊரிலே ஒரு விதவையுடைய மகன் அவன் மரித்து போனான். இயேசு கிறிஸ்துவும் சீசர்களும் திரளான கூட்டங்கள் அவங்க போய்கொண்டிருக்கும் போது ஊர்வலம் வந்து கொண்டிருந்தது. அது சாவு ஊர்வலம். அப்பொழுது இயேசு கேட்கிறாய், அங்கு என்ன ஒரு அழுகை குரல் கேட்கென்று சொன்னால், அவன் ஒரு மகன் இருந்தான், அவன் மடிந்து போய் தன்னுடைய கணவன் இல்லை. அங்கே போய் இயேசு பக்கத்தில் நின்றார். என்ன நடந்த சம்பவத்தை பார்ப்போம். லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு வசனங்களை வாசிப்போம்.
கர்த்தர் அவளை பார்த்து,
கர்த்தர் அவளை பார்த்து,
அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொல்லி
அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து தன் மரித்து போன மகனை இயேசு அந்த பாடையை தொடுகிறார்.
கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள்.
அந்த சுமந்தவர்கள் நின்றார்கள்.
அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அப்பொழுது அவர், வாலிபனே,
மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார்.
அவர் தன் தாயிடத்திலே ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, மரித்து போன சரீரத்தை தேவன் அந்த பாடையை தொட்டவனை உட்கார்ந்து பேச தொடங்க ஆரம்பித்தான். அல்லேலூயா. ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை திக்கற்றாக விடேன் என்று வேதம் சொல்லுகிறது. தாய் தகப்பன் கைவிட்டாலும் கர்த்தர் உன்னை கைவிடாத தேவன் சொல்லுகிறது. மார்த்தாள் மரியாளுடைய கண்ணீரை தன் சகோதரன் லாசருவு மரித்து போய் நான்கு நாட்கள் ஆயிற்று என்று சொல்லி, இயேசுவே ரபி, நீங்கள் இருந்தால் என் சகோதரனை இங்கு காப்பாற்றுக்கலாம் சொல்லி அவள் கண்ணீர் விட்டாள். அப்பொழுது லாசரு மரித்து போய் நான்கு நாட்களாய் கல்லறை வைக்கும் போது இயேசுவிடத்தில் கேட்டார்கள், லாசருவை எங்கே வைத்தீங்கன்னு சொல்லி, கல்லறையில் அடக்கம் பண்ணிக்கும் என்று சொல்லி, என்னை அங்கே கொண்டு போய் விடுங்க என்று சொல்லி, அப்பொழுது அந்த கல்லை புரட்ட சொன்னார். நாற்றம் வருமே என்று சொன்னார்கள். அப்ப நடந்த சம்பவத்தை நம்ம பார்ப்போம். அது யோவான் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நாலு வசனங்களை வாசிப்போம்.
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார் கூப்பிட்டார்.
லாசருவே உரத்த சத்தமாக கூப்பிட்டார்.
அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான்.
அப்பொழுது
அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது.
கைகளும் கட்டப்பட்டிருந்தது, அவர் முகமும்
அவன் முகமும் சீலையால் சுட்டப்பட்டிருந்தது.
சீலையால் சுற்றப்பட்டிருந்தது.
இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார்.
இயேசு அவர்களை பார்த்து, இவரை கட்டு அவுத்து விடுங்கள். அல்லேலூயா. பாவ கட்டு சாப கட்டு கர்த்தர் உங்களை விடுதலை கொடுத்துட்டார். அல்லேலூயா. பேதுருவும் கண்ணீரை கர்த்தர் மாற்றினார். பேதுரு இயேசுவை மறுதலிக்கும் போது மூன்று தடவை சேவல் கூறும் போது நீ என்னை மறுதலிப்பா சத்தியம் என சொன்னும் ஆண்டவர் பேதுருவை மீண்டும் மன்னித்து மீண்டும் இயேசுவுடைய சீசர்களைப் போல அவரும் நேசிக்கப்பட்ட. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் எழுபத்தஞ்சாம் வசனம் வாசிப்போம்.
அப்பொழுது பேதுரு, சேவல் கூவுகிறதற்கு முன்னே
அப்பொழுது பேதுரு சேவல் கூறுவதற்கு முன்பாக
நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வசனத்தை நினைத்து கொண்டு வெளியே போய் மனங்கசந்து அழுதான்.
சொல் சொன்ன வசனத்தை நினைத்துக் கொண்டு வெளியே போய் பேதுரு மனம் கசந்து அழுதார். அல்லேலூயா. திரும்பவும் அதே பேதுருக்கு இயேசு கிறிஸ்து பரத்திற்க மட்டும் இயேசு கிறிஸ்துவுடைய தன்னுடைய பணிகளை அவர் பேதுரு செய்தார். ஆனால் மீண்டும் அவர் பயந்து போய் ஓடி ஒளிஞ்சு கொண்டார். பிறகு இயேசு கிறிஸ்து படத்தில் இருக்க போது மீண்டும் அவர் முதன் முதலாக கர்த்தருடைய ஊழியத்தை சத்தியம் சொல்லும் போது முதல் பிரசங்கத்திலே மூவாயிரம் ரட்சிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா. ரெண்டாவது பிரசங்கத்திலே கர்த்தர் ஐயாயிரம் பேர் ஞானஸ்தானம் பெற்றார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிறவி சப்பானியாக வயிற்றுல பிறந்தவனை கர்த்தர் ஒரு சுகமாக்குற வல்லமை பேதுரு கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. எந்த மனுஷனும் எல்லாமே குறைவுள்ள மனுஷன்தான். ஆனால் குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்கள் மகிமையினால் நிறைவேற்றி கர்த்தர் கொடுப்பா. உங்க கண்ணீரும் கர்த்தர் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். கண்களை மூடி நம்ம செபிப்போம். அன்பி பரலோக பிதாவே, சங்கீதம் நூத்தி இருபத்தாறு அஞ்சு ஆறுபடியாக உன் கண்ணீரை ஆனந்த களிப்பாய் மாற்றுமேன்னு சொன்ன கர்த்தர் ஆண்டவரே, யாரெல்லாம் கண்ணீரோடு விதைத்தார்களோ கம்பீரத்தோடு அறுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறப்பா. ஆண்ட யோசேப்பு கர்த்தாவே, பஞ்ச காலத்திலே ஆண்டவர் எல்லாரும் யோசேப்பை பகைத்து ஆனால் விதைத்தார்கள். ஆனால் ஜெபத்தோடு ஆண்டவர் அந்த அறுவடை செய்யும்போது நூறு தனியாக யோசேப்பு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்திருப்பா. என் ஜனங்கள் ஒரு நாள் வெக்கப்பட்டு போக காத்து கொள்ளுங்கப்பா.